Good morning, praise Lord, welcome to this video. முன்னாடியே நான் பல வீடியோஸில் சொன்னது போல் என்னுடைய குடும்பத்தவருக்காக தான் நான் இந்த பாடங்களை நான் பதிவு பண்ணுறேன். இன்றைய இன்றைய பாடம் வந்து ஆடைகள், நீதியின் வஸ்திரங்கள், அதை பற்றினது. ஏசாயா ஏசாயாவில் பார்த்திங்கன்னா வந்து அறுபத்தி நாலு ஆறு அது வந்து நாங்கள் அனைவரும் தீட்டானவர்கள் போல இருக்கிறோம், எங்களுடைய நீதிகள் எல்லாம் அழுக்கான கந்தை போல இருக்கிறது, நாங்கள் அனைவரும் இலைகளைப் போல உதிர்கிறோம், எங்கள் அக்கிரமங்கள் காற்றைப் போல் எங்களை அடித்து கொண்டு போகிறது. நம்முடைய நம்முடைய பாவம் நம்முடைய பாவத்தின் நிமித்தம், நம்முடைய அக்கிரமத்தின் நிமித்தம் நம்ம கர்த்தருக்கு பிரியமில்லாத முறையில் நம்ம நடக்க ஆரம்பித்தா இப்படி தான் நமக்கு நம்முடைய ஆடைகள் அழுக்கான கந்தை போல் ஆயிடும். ரெண்டாவது வந்து கர்த்தருடைய வார்த்தை, அந்த உணவு நமக்கு இல்லாதனால நமக்கு நோய் பிடிக்கும். அதுமாரி மூணாவது பார்த்திங்கன்னா இந்த ஜீவன். ஸோ இதெல்லாம் வந்து நம்முடைய ஜீவன் வந்து காலத்துக்கு முன்னால் நம்ம அழிக்கப்படுவோம். இதெல்லாம் வந்து சத்ருவனுடைய ஆளுகையில் நம்மளை நாமளே ஒப்பு கொடுத்தா இந்த மாதிரிலாம் நடக்கும். வெளிப்படுத்தல் மூணு பதினெட்டு பார்த்திங்கன்னா கர்த்தருடைய நீதிகள் விலையுயர்ந்த ஆடைகள் போன்றது, நீ உடுத்தி கொள்வதற்கு வெண் வஸ்திரங்களை என்னிடத்தில் வாங்கிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படுத்தல் மூன்று பதினெட்டில் கர்த்தர் சொல்கிறத பார்க்கலாம். அதுக்காக நம்ம வந்து கலர் ட்ரெஸ் இல்லை, இது வந்து ஒரு மெட்டஃபாரிக்கல் அல்லது ஃபிகரேட்டிவ் ஸ்பீச் தான். அதனால நம்ம கலர் ட்ரெஸ் இல்லைங்கிறது கிடையாது. நம்முடைய நீதிகள் வந்து கர்த்தருக்கு முன்பாக அவைகள் பரிசுத்தமாக இருக்குதா அப்படிங்கிறது தான். ஸோ இது மாதிரி ஒருத்தர் நீதியின் ஆடைகளை தரிச்சிருக்காங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு அவங்கள பிடிக்கிறதில்ல. ஏன்னா ஏற்கனவே காயின் ஆபேல் கதையில் நம்ம பார்த்தது போல் ஆபேலுடைய நீதிகள் காய காயினுடைய நீதிகளை விட கர்த்தருக்கு ஏற்புடையதாக இருந்ததுனால ஆபேலை கொலை செய்ய பார்த்துறான். இது மாதிரியான பகை விரோதங்கள் நான் சிறு வயதுலேருந்து நான் ஃபேஸ் பண்ணி வரேன். ஸோ இதை ஒரு எச்சரிக்கை செய்தியாகவும் நான் வந்து பதிவிட விரும்புகிறேன்.